நம்ம உணவிலேயே நம்ம உடல் நிலையை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள முடியும். கிரகங்களை கணிக்க தெரிந்தவர்கள், கால சூழ்நிலை மாற்றங்களை கணிக்க தெரிந்தவர்கள், அவங்க கண்டிப்பா கணிச்சு வச்சிருக்கிற இந்த மாதிரியான விஷயங்கள் தப்பாகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்ப அவங்க அசைவ உணவை தவிர்த்து வாழ வேண்டும் அப்படின்னு ஒரு முறையை அவங்க ஏன் இதை சொல்லி வச்சிருக்காங்க? நம்ம தேவையான அளவுக்கு நம்ம சாப்பிட்டுக்கலாம். கவனமா கேட்டுக்கோங்க. ஒரு மனிதனுடைய உடல் மண்ணிலிருந்து வந்தது. பாசிட்டிவ், நெகட்டிவ் இது ரெண்டுமே இருந்தால் மட்டுமே தான் இந்த உடல் இயங்குவதற்கு தகுதியானது. நெகட்டிவ்னஸ் எல்லாமே களைஞ்சு முழுக்க முழுக்க பாசிட்டிவ் மட்டும் இருந்தால் இந்த உயிர் இந்த உடலை விட்டு பிரிந்து ஆகாயத்திற்கு சென்றுவிடும். அப்படியே ஃப்ளோட் ஆக ஆரம்பிச்சிடும் உயிர். உயிர் இதுல தங்க முடியாது. அப்புறம் அந்த மாட்டுக்கறி பிரச்சனை. அந்த மாட்டுக்கு மேல நம்ம அன்பை வைக்கும் பொழுது அது நமக்கு கொடுக்கிற உணவு அன்போடையும் ஆரோக்கியத்தோடையும். ஏன் இந்த மாதிரியான உண்மைகள் எல்லாம் யாருக்கும் தெரிய மாட்டேங்குதுன்னு எனக்கு தெரியல. இந்த தமிழ்நாட்டு இருக்கிற மொத்த மக்கள் தொகைக்கும் பால் கொடுக்கிற அளவுக்கு மாடு இங்க இல்லை. சிந்து மாடா இருந்தாலும் சரி இல்லை. ஆனா எப்படி இருபத்தி நாலு மணி நேரம் அத்தனை பேர்த்துக்கும் பால் கிடைக்குது? கோமயம் குடிச்சு செத்து போனன்னு எவனாவது இருக்கா சொல்லுங்க பாப்போம். சாராயம் குடிச்சு செத்து போனவன் இருக்கான், கோமயம் குடிச்சு செத்து போனவன் எவனாவது இருக்கானா? ஆன்மீகம் என்னைக்கும் தன்னைத்தானே தான் காப்பாத்திக்கும். முளைச்சுக்கிட்டே இருப்பாங்க, புதுசு புதுசா ஆட்கள் முளைச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது அவங்க ஆன்மீகத்தை கையில் எடுத்துக்கிட்டாங்கிறதல்ல காரணம், ஆன்மீகம் அவர்களை பயன்படுத்தி கொள்கிறது, அதான் உண்மை. முன்னோர்கள் சொன்ன கருத்துக்களை தவறான ஒரு கண்ணோட்டத்தில் கொண்டுட்டு போய் மக்களை குழப்பாதீர்கள். ஆன்மீக உறவுகள் ஆனந்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ வேண்டும் என்று ஸ்ரீ மகாராஜ காளிகாம்பிகையை வேண்டிக் கொண்டு அனைவருக்கும் வணக்கம். நமக்கு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்ச கருத்து உணவே மருந்து. நம்ம உணவிலேயே நம்ம உடல் நிலையை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள முடியும் அப்படிங்கிற வழிமுறைகளை நம்ம முன்னோர்கள் நமக்கு வகுத்து வச்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க. கிரகங்களை கணிக்க தெரிந்தவர்கள், கால சூழ்நிலை மாற்றங்களை கணிக்க தெரிந்தவர்கள், ஒரு மனிதனுடைய விதியை கணிக்க தெரிந்தவர்கள், அவங்க கண்டிப்பா கணிச்சு வச்சிருக்கிற இந்த மாதிரியான விஷயங்கள் தப்பாகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்ப அவங்க அசைவ உணவை தவிர்த்து வாழ வேண்டும் அப்படின்னு ஒரு முறையை அவங்க ஏன் இதை சொல்லி வச்சிருக்காங்க, இதுல உள்ள அர்த்தம் என்ன அப்படின்றது உண்மையை மக்களிடம் கொண்டு சேர்க்க விடாமல் அவங்க அவங்க நாங்க செய்யறது சரிதான் நியாயப்படுத்திக்கிறதுக்காக இருக்கிறவங்களை குழப்பி விட்டுக்கிட்டு இருக்கிறோம். பொது வெளியில் ஒரு பொது கருத்தை பேசுபவர்கள் அதன் உண்மை தன்மையை அறிந்து பேச வேண்டும். முடிவை மக்களிடம் கொடுத்து பேச வேண்டும். முடிவை நம்ம எடுத்து பேசக்கூடாது. பெரியவர்கள், முன்னோர்கள் அந்த அசைவ உண் உணவை யாரும் அதிகமா சாப்பிடாதீங்க, அதிகமா அசைவ உணவுகள் சாப்பிடும் பொழுது உடல்நல கோளாறுகள், ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சைவ உணவுங்கும் போது இந்த ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்காது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சாங்க. நம்ம தேவையான அளவுக்கு நம்ம சாப்பிட்டுக்கலாம். தேவைக்கு மீறி சாப்பிடும்போது அதுவே நமக்கு விஷமாயிடும். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. அளவுக்கு அதிகமா நீங்க அமிர்தத்தை சாப்பிட்டாலும் அது விஷம்தான். அப்ப நம்ம உடம்பு எவ்வளவு எடுத்துக்குமோ அவ்வளவு சாப்பிடணும். நீங்க சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் உள்ள போய் செரிச்சு கொண்டுட்டு போயிடும், அதெல்லாம் வேற விஷயம். அது உடம்பு ஏத்துக்குச்சுங்கிறது அர்த்தம் அல்ல. உங்க உடல் நிலையின் ஆரோக்கிய நிலையில அதனுடைய சத்துக்களை எந்த அளவுக்கு அதை எடுத்துக்குதோ அந்த அளவுக்கு அதை எடுத்துக்கணும், அவ்வளவுதான். அசைவ உணவில் நெகட்டிவ் எனர்ஜி அதிகமா கலந்துருக்கும் அப்படிங்கிறதுனாலதான் அசைவ உணவை அதிகமா யாரும் சாப்பிடாதீங்க, ஒரு அளவா சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு நம்ம முன்னோர்கள் அந்த கருத்தை தெரிவிச்சு வச்சிருக்காங்க. ஒரு மனிதனுடைய உடல், கவனமா கேட்டுக்கோங்க, ஒரு மனிதனுடைய உடல் மண்ணிலிருந்து வந்தது, பஞ்சபூதம் கலந்ததுதான் இந்த மானிட பிறப்பு. இந்த உடல் மண்ணுக்கு சேர்ந்தது, இதுல உள்ள நீர் இருக்கும், அதுக்கப்புறம் நெருப்பு, நெருப்பு தான் நம்மளுடைய சக்தி நிலை, ஆகாயம், காற்று இருந்தா தான் நம்ம வாழ முடியும். இந்த பஞ்சபூதங்களும் கலந்தது தான் இந்த மனித பிறப்பு. அப்ப இந்த உடல் மண்ணில் இருந்து வந்த இந்த உடல் இதற்கு தேவையான உணவை இந்த மண்ணிலிருந்து எடுத்துக்கொள்ளும். உயிர் அதற்கு தேவையான சக்தி நிலையை பிரபஞ்சத்தில் இருந்து எடுத்துக்கொள்ளும். ஆகாயத்திலிருந்து வந்தது உயிர். நம்ம உயிர் நிலையை பதப்படுத்திக்கிறதுக்கு நம்ம ஆகாயத்தை நோக்கி தியானம் செய்வோம். நம் உடல்நிலையை பதப்படுத்திக்கிறதுக்கு இந்த மண்ணில் இருக்கும் உணவுகளை நாம் உட்கொள்கிறோம். அப்ப இந்த உடல் இயங்குறதுக்கு ரெண்டு எனர்ஜி லெவலுமே வேணும். நெகட்டிவும் வேணும், பாசிட்டிவும் வேணும். உடலில் இருப்பது அணுக்கள், அணுக்கள், atoms, protons, electrons, positive, negative, இது ரெண்டுமே இருந்தால் மட்டுமே தான் இந்த உடல் இயங்குவதற்கு தகுதியானது. நெகட்டிவ்னஸ் எல்லாமே களைஞ்சு முழுக்க முழுக்க பாசிட்டிவ் மட்டும் இருந்தால் இந்த உயிர் இந்த உடலை விட்டு பிரிந்து ஆகாயத்திற்கு சென்றுவிடும். அப்படியே ஃப்ளோட் ஆக ஆரம்பிச்சிடும் உயிர். உயிர் இதுல தங்க முடியாது. அப்ப ரெண்டுமே இந்த உடம்புக்கு வேணும். அசைவ உணவில் நெகட்டிவ்னஸும் இருக்கும், உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட ஒரு சில சத்துக்களும் அதுல அடங்கி இருக்கு. அப்போ நம்ம அந்த அசைவ உணவை மாசத்துல ஒரு தடவை இல்ல மாசத்துல ஒரு ரெண்டு தடவை அதை நம்ம சாப்பிட்டு வரும் பொழுது தேவையான எனர்ஜி இந்த உடம்புக்கு கிடைச்சிடும். தேவையான எனர்ஜியும் கிடைக்கும், உடல் சமப்படுத்தி கொள்வதற்கான நெகட்டிவ்னஸும் கிடைச்சிக்கும். இவ்வளவுதான் விஷயம். ஒரு மனிதன் செயல் வடிவத்தில் ஒரு செயலை செய்யணும்னா அந்த செயல்ல ரெண்டுமே இருக்கும். இந்த முன்னாடி வீடியோல நான் சொல்லியிருப்பேன், பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும். நல்லது கெட்டது ரெண்டுமே தான் ஒரு செயலில் அடங்கி இருக்கும். ஒரு உடலிலும் அப்படித்தான் அடங்கி இருக்கும். இந்த ரெண்டுமே கலந்து இருந்தால்தான் அந்த உடல் பூமியில் தங்கும். அப்போ அசைவ உணவை உட்கொள்ளும் பொழுது தேவையான நெகட்டிவ்னஸ் உடம்புல சேரத்தான் செய்யும். அப்ப அந்த அசைவ உணவையே நம்ம தினமும் சாப்பிட்டு வந்தா சோம்பேறித்தனம் அதிகமாகும், உடம்புல தேவையில்லாம முதுகு வலி, இடுப்பு வலி. அதான் அசைவத்துல தான் சத்து அதிகமா இருக்கே, எலும்புக்கான சத்து அதிகமா இருக்கே. அப்படியே இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கே மூட்டு வலி பிரச்சனை, இடுப்பு வலி பிரச்சனை, முதுகு பிரச்சனை எல்லாம் வருது. அப்படி அந்த அசைவ உணவையே சாப்பிட்டுட்டு இருக்கிற நம்ம ஆரோக்கியமால இருந்திருக்கணும். இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு ஏன் அந்த பிரச்சனை அதிகமா இருக்கு? ஏன்னா அதுவுமே ஒரு அளவாகத்தான் நம்ம எடுத்துக்க முடியும். அளவுக்கு அதிகமா அது போச்சுன்னா அது நம்ம உடம்புல ஆரோக்கியத்தை குறைபாடு செய்யத்தான் செய்யும். ஒரு அசைவ உணவு உடலில் சென்று அது வெளியேறுவதற்கு, அதனுடைய தன்மை நம்ம உடலை விட்டு வெளியேறதுக்கு குறைஞ்சது ஒரு ரெண்டு நாள் டு மூணு நாள் எடுத்துக்குன்றத ஆய்வுல சொல்லியிருக்காங்க. அப்ப அத்தனை நாள் நம்ம உடம்புல நெகட்டிவ்னஸ் தங்கி இருக்கும். அப்போ உடம்புக்குள்ள அந்த உணவு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தங்கி இருந்ததுன்னா அது கண்டிப்பா கெட்டு போயிடும். தினமும் நம்ம அசைவத்தை எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா அந்த உடம்பு எதுக்காகும்? சோம்பேறித்தனம், தலை உடல் தளர்ச்சி, மனம் தளர்ச்சி. உடல் தளர்ந்துருச்சுனாலே மனம் தளர்ந்து போயிடும். மனம் தளர்ந்து போயிருச்சுனாலே நம்ம செய்யற செயல்பாடுகள், எண்ணங்கள், சிந்தனைகள் தெளிவா இருக்காது. அது தெளிவா இல்லைங்கும் போது நம்ம செய்யற செயல்பாடுகள்ல குறைவு வரும். அப்போ நமக்கு தொழிலா இருந்தா தொழில் பாதிக்கும், படிக்கிறவங்களா இருந்தா படிப்பு பாதிக்கும், விளையாட்டில் இருக்கிறவங்களா இருந்தா விளையாட்டு பாதிக்கும். இப்படி எல்லாத்துலேயுமே பாதிப்புகளை அது காமிக்க ஆரம்பிச்சிடும். நமக்கு விரக்தி வர ஆரம்பிச்சிடும். தோல்விகள் நிறைய சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அந்த நேரத்துல எது சரி எது தவறுன்னு யோசிக்க முடியாம போயிடும். ஏன்னா அசைவம் நிறைய உட்கொண்டிருப்போமே, மத மதப்பு, வேகம் இருக்கும், ஆனா விவேகம் பத்தாது. இந்த மாதிரியான சூழ்நிலைகளை எல்லாம் மக்கள் சந்தித்து தவறான வழியில போயிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நம்ம முன்னோர்கள் அசைவத்தை தவிர்க்கவும் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. இதை புரிஞ்சுக்காம நம்ம நம்ம அதிகமா அசைவ உணவு சாப்பிடணுங்கிறதுக்காக இருக்கிற மக்களை குழப்பி விடக்கூடாது. வேணும்னா நம்ம சாப்பிட்டு போய்க்கணும், அவ்வளவுதான். உண்மைகளை நாலு பேர் சொல்லத்தான் செய்வாங்க, அவங்கவுங்க கருத்துக்களை சொல்லத்தான் செய்வாங்க. ஆனா திணிக்கக்கூடாது. ஆக்ரோஷமாவும் ஆத்திரமாவும் பேசி திணிக்கக்கூடாது. ரொம்ப சின்ன விஷயம், இந்த அசைவ உணவு சாப்பிடுவேன் நானு, அதை எப்படி நீ வேண்டான்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்றவங்களுடைய வாதமும் வார்த்தைகளும் பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷமா இருக்கும். இடையில இடையில வார்த்தைகளும் பேசியிருப்பாங்க, கெட்ட வார்த்தைகளும் சேர்த்து பேசியிருப்பாங்க. அவ்வளோ ஒரு ஆத்திரமும் அந்த ஒரு திமிரான பேச்சு இருக்கும். ஆனால் அசைவம் உணவை சாப்பிட வேண்டாம், சைவ உணவை சாப்பிடுங்கள் அப்படின்னு சொல்றவங்க பேச்சு பாருங்க, சாந்தமா இருக்கும். இதுலயே நீங்க அந்த வித்தியாசத்தை கண்டுபிடிச்சிடலாம். நான் யாரையும் அசைவ உணவை சுத்தமா சாப்பிடாதீங்கன்னு சொல்ல வரல, சாப்பிடுங்க, தேவையான அளவிற்கு, உங்க உடலுக்கு தேவையான அளவிற்கு எடுத்துக்கோங்க. எலும்புல அடிபட்டுச்சுன்னா நாட்டுக்கோழி வாங்கி அதிகமாக சாப்பிடுவாங்க, எலும்பு சீக்கிரம் சீராகி சரியாகி வந்துடுங்கிறக்காக. அந்த நாட்டுக்கோழி அதிகமாக சாப்பிட்றாங்க, எலும்பு உடஞ்சிருக்கும் பொழுது கண்டிப்பாக எலும்பு உடஞ்சிருக்கும் பொழுது ஒரு ஒரு மாதம் அவங்க ரெஸ்ட்டு தான் இருப்பாங்க, எந்த செயல்பாடுகளுக்குள்ளேயும் அவங்க போக மாட்டாங்க. அப்போ அவங்க நாட்டுக்கோழிகள் அதிகமாக அந்த சாறு அந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு வரும்பொழுது உடல்நிலை அது சரியாக வரைக்கும் அவங்க ரெஸ்ட்டில் இருப்பாங்க, நல்லா தூக்கம் வரும், நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் சரியானதுக்கப்புறம் அவங்க அதை குறைச்சிக்குவாங்க. உடல்நிலை மாறும், கால சூழ்நிலைகள் மாறும், இது எல்லாமே அப்படித்தான். அப்புறம் இந்த மாட்டுக்கறி பிரச்சனை, இந்த மாட்டுக்கறி பிரச்சனை அப்படிங்கிறது என்ன அப்படின்றதே மக்களுக்கு புரியாம வச்சிருக்கிறாங்க. ஐயா, மாட்டுக்கறி, மாடு மாடுங்கிறது ஒரு குடும்பத்துல இருக்கிற குழந்தைகளாகட்டும், அந்த குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய ஆரோக்கியம் அந்த மாடோட கையில தான் இருக்கு. அதனாலதான் மாடை அன்பா பார்த்துக்கிறாங்க. தெளிவா கேட்டுக்கோங்க, வீட்டுல இருக்கிற பெண்கள் அன்போட சமைச்சு அன்போட பரிமாறினா அந்த உணவு உடம்புல ஒட்டும், ஆரோக்கியத்தை கொடுக்கும், அதுல ருசியும் இருக்கும், அந்த குடும்பத்துக்குள்ள சந்தோஷம் நிலைச்சு நிற்கும். இதான் உண்மை. அதே மாதிரி அந்த குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு பால், நெய், வெண்ணெய், தயிர் இந்த மாதிரி அடிப்படையா தேவையான அனைத்து உணவுப் பொருட்களுமே கொடுக்குற அந்த மாட்டுக்கு மேல நம்ம அன்பை வைக்கும் பொழுது அது நமக்கு கொடுக்குற உணவு அன்போடையும் ஆரோக்கியத்தோடையும் நன்மையா இருக்கும்ன்றது தான் ஐதீகம். அதுக்காகத்தான் எல்லாரும் மாட்டு மேல அவ்வளோ பாசமா இருக்காங்க. ஒருத்தரும் கூட சொல்லியிருந்தாரு, நெல்மணி உயிர் தானே, அந்த உயிர் தான் அந்த நெல் எடுத்து சாப்பிட்றோம், மாட்டுக்கறி சாப்பிட்றதுக்கு என்ன? நெல்லினுடைய பிறப்பு நமக்கு அரிசி கொடுப்பதற்காக, மாடினுடைய பிறப்பு நமக்கு பால், தயிர், வெண்ணெய் போன்ற உணவுப் பொருட்களை கொடுப்பதற்காக. நம்ம நெல்லை மொத்தமா புடுங்கி எடுத்து சாப்பிட்றது இல்ல, நெல்லில் இருக்கிற அரிசியை மட்டும்தான் எடுத்து சாப்பிட்றோம். அந்த நெல்லினுடைய வாழ்வாதார காலகட்டம் எவ்வளவு? அவ்வளவுதான். அது நெல்லு மணி வந்து அது உருவாக வரைக்கும் தான் அதுவே உயிரோட இருக்கும். அதுக்கப்புறம் அது உயிரை விட்டுரும். அதுக்கப்புறம் அந்த நெல்லை எடுத்து நம்ம அவிச்சு சாப்பிட்றோம். ஏன் இந்த மாதிரியான உண்மைகள்லாம் அது யாருக்கும் தெரிய மாட்டேங்குதுன்னு எனக்கு தெரியல. நெல் கதிர்களுடைய பிறப்பிற்கான காரணமே பிற உயிர்களுக்கு அரிசியை கொடுப்பதற்காக. மாட்டினுடைய பிறப்பின் காரணம் பிற உயிர்களுக்கு பால், தயிர், வெண்ணெய் போன்ற பொருட்களை கொடுப்பதற்காக. தக்காளி செடியாகட்டும், வெங்காயமாகட்டும், மிளகாயாகட்டும், வெண்டைக்காய், காய்கறிகள் எல்லாமே அதனுடைய பிறப்பின் அர்த்தமே மானிட பிறப்புக்கு தனக்கிட்ட வர்ற காய்கறியை கொடுக்கறதுக்காக. அது அதை தெளிவா பண்ணிக்கிட்டு இருக்கு. மாடு எதுக்கு வந்திருக்கோ, என்ன பிறப்பின் காரணமோ அது அது தெளிவா பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்போ உணர்வு ரீதியா அது மேல பாசமும் பற்றும் நம்ம வைக்கும் பொழுது அது கொடுக்கும் உணவு நம் ஆரோக்கியத்தை கொடுக்குங்கிறத நம்பி அது மேல உணர்வு ரீதியான பாசத்தை வச்சிருக்காங்க. மாடுகளை இன்னைக்கு அழிய அழிய நம்ம குடிக்கிற பாலுமே விஷமா வந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு பாக்கெட் பாலுங்கிற பேர்ல. இந்த தமிழ்நாட்டு இருக்கிற மொத்த மக்கள் தொகைக்கும் பால் கொடுக்கிற அளவுக்கு மாடு இங்க இல்லை. சிந்து மாடா இருந்தாலும் சரி இல்லை. ஆனா எப்படி இருபத்தி நாலு மணி நேரம் அத்தனை பேர்த்துக்கும் பால் கிடைக்குது? அந்த மாடு அழிய அழிய நம்ம விஷம் கலந்த பாலை குடிக்க ஆரம்பிச்சுக்கிட்டு வர்றோம். அப்ப மாட்டை நம்ம அதிகப்படுத்தப்படுத்த அது நமக்கு பால் உற்பத்தியை அதிகப்படுத்தி கொடுக்கும். பால்ல இருந்து வெண்ணெய், மோர், தயிர் இன்னைக்கு நிறைய அதுல இருந்து நம்ம உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சுட்டு இருக்கோம். அதனுடைய சாணம் முதல் கொண்டு அத்தனையுமே நமக்கு உதவுகிறது. அதனால மாட்டை வதைக்காதீர்கள். அதுக்கு அதை அன்போடு நம்ம வச்சிருக்கும் போது அது கொடுக்கிற உணவு நமக்கு ஆரோக்கியமா இருக்கும். மாடு நமக்கு பால் கொடுக்கிற மாதிரி தான் மற்ற காய்கறி செடிகள் நம்மளுக்கு காய்கறிகளை கொடுக்குது, பழங்களை கொடுக்குது. அதன் பிறப்பின் அர்த்தம் அதுதான். இது சிம்பிளான விஷயம். இது தெரியாம எல்லாரும் அவங்க அவங்களுடைய உணர்வை நியாயப்படுத்திக்கிறதுக்காக என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் இந்த காட்டுல சிங்கம் வேட்டையாடுது, மானை பிடிச்சி அடிச்சு சாப்பிடுது, மாட்டை பிடிச்சி அடிச்சு சாப்பிடுது, அது தவறு இல்லையா? ஐயா, சிங்கம் ஒன்று இருக்கிறதுனாலதான் காடு இன்னைக்கு இருக்குது இந்த பூமியில. சிங்கம், புலி, கரடி இதெல்லாம் இல்லை அப்படின்னா இங்க காடே இருக்காது.
சுவாசிக்கிறதுக்கு மூச்சு காத்தே இருக்காது. தன்னை அது காப்பாத்திக்கத்தான் பார்க்கும் காடு. அதுக்கு எல்லாத்துக்கும் உயிர் இருக்கு, தன்னைத்தானே அதை காப்பாத்திக்கும் அது. இந்த மாதிரியான மிருகங்கள் இருக்கிறதுனால தான் இன்னைக்கு காடு தப்பிச்சிருக்கு. இல்லைன்னா நம்ம அதை சும்மா விட்டுருப்போமா? இந்நேரம் அதை அழிச்சிருப்போம். அதனுடைய குணம், அதுக்கு தேவையான உணவு அசைவம். அது அது சாப்பிட்றதுனால தான் அது அவ்வளோ ஆக்ரோஷமா மிருகத்தனமா இருக்கு. அப்ப யாரு என்ன ஏதுன்னு பார்க்காம அது அதுக்கு உணர்வு கிடையாது, யாருன்னு கூட தெரியாம அது கண்ணில் பார்த்தா அடிச்சு கொன்னு சாப்பிட்ரும். அந்த அது அப்படி பண்ணிடும் அப்படின்ற பயம் நமக்கு இருக்கிறதுனால தான் இன்னைக்கு அந்த காடை வச்சிருக்கிறோம். இல்லாட்டி காட்டையும் அழிச்சு ஒண்ணும் இல்லாம பண்ணியிருப்போம். இயற்கை எதை வைத்து எதை செய்ய வேண்டும்னு அதுக்கு நல்லா தெரியும். அப்ப அசைவத்தை அளவா சாப்பிட்றது உடலுக்கு நல்லது. டெய்லியும் அசைவம் சாப்பிட்றத நிப்பாட்டுங்க. ஞாயிற்றுக்கிழமையான காலங்காத்தால போய் உடனே அசைவம் வாங்கி கொண்டுட்டு வந்து வீட்டுல சாப்பிட்றத முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கோங்க. மாசத்துல ஒரு தடவை இல்லாட்டி இரண்டு தடவை வீதம் அசைவங்களை சாப்பிட்டு பழகுங்கள். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வேலையை செஞ்சு பாருங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு செய்யற வேலை என்னைக்குமே நல்லா இருக்கும், தெளிவா இருக்கும், சிறப்பா இருக்கும். ஆனா நம்ம ஞாயிற்றுக்கிழமை தான் லீவுல வச்சிருக்கிறோம். அசைவத்தை உட்கொள்ளுங்கள், அளவுக்கு அதிகமாக போகாதீங்க. ஆதி காலத்துல நம்ம முன்னோர்கள் மாடை வதைக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் பால் உற்பத்தி குறைஞ்சிடும், தேவையான சாணங்கள் குறைஞ்சிடும். சாணம் மிகப்பெரிய கிருமி நாசினி, கோமயம் மிகப்பெரிய கிருமி நாசினி. இந்த கோமயத்தை இன்னைக்கு எல்லாம் கிண்டல் பண்றோம். இந்த கோமயம் எவ்வளோ பெரிய கிருமி நாசினி தெரியுமா? அதை அழிஞ்சுக்கிட்டு இருக்கு இன்னைக்கு. கோமயம் குடிச்சு செத்து போனன்னு எவனாவது இருக்கா சொல்லுங்க பாப்போம். சாராயம் குடிச்சு செத்து போனவன் இருக்கான், கோமயம் குடிச்சு செத்து போனவன் எவனாவது இருக்கானா? அப்போ ஒரு வரலாற்றை, ஒரு முன்னோர்களுடைய பதிவுகளை கொச்சைப்படுத்தாதீங்க, அதை அழிக்காதீங்க. வேண்டானா விட்டுருங்க, பிடிக்கலைன்னா விட்டுருங்க, அதை அரசியலாக்காதீங்க, அழிக்காதீங்க. ஆன்மீகம் என்னைக்கும் தன்னைத்தானே தான் காப்பாத்திக்கும். முளைச்சுக்கிட்டே இருப்பாங்க, புதுசு புதுசா ஆட்கள் முளைச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது அவங்க ஆன்மீகத்தை கையில் எடுத்துக்கிட்டாங்கிறதல்ல காரணம், ஆன்மீகம் அவர்களை பயன்படுத்தி கொள்கிறது, அதான் உண்மை. ஆன்மீகத்தெல்லாம் அழிக்கவெல்லாம் முடியாது யாருனாலையும். அது கொஞ்சம் பொறுமையா இருக்குதுன்னா இன்னொரு ஆளை உருவாக்கி கொண்டு வந்துடும். ஒருத்தரை தூக்கி மாத்துனா, ஒருத்தர் எங்கேயாவது விலகி போனாங்கன்னா இன்னொரு ஆள் புதுசா அந்த இடத்துல வந்து உட்கார்ந்துரும். ஏன்னா மனிதன் அதை கையில் எடுத்து தன் வாழ்வாதாரத்தையோ வாழ்வு சூழ்நிலைகளையோ மாற்றிக்கொள்ளவோ அமைத்துக் கொள்ளவோ இல்லை. ஆன்மீகம் மனிதனை பயன்படுத்தி இந்த பூமியில் நிலைத்து வைத்துக் கொண்டிருக்கிறது, அதுதான் உண்மை. ஆக முன்னோர்கள் சொன்ன கருத்துக்களை தவறான ஒரு கண்ணோட்டத்தில் கொண்டுட்டு போய் மக்களை குழப்பாதீர்கள். அசைவம் வேணுங்கிறவங்க சாப்பிடுங்க, வேண்டாதன்றவங்க விட்டுருங்க. ஆனா உண்மையான அர்த்தத்தை தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு வேணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான் விஷயம். நன்றி, வணக்கம்.